எங்கள் உச்சி கருப்பா, உதிரி கருப்பா, வேம்படி கருப்பா, விளையாடு கருப்பா, பேட்டை கருப்பா, சதிர் வேட்டையாடு வரும் சாஞ்ச வச்சகனாஞ்சாடும் கொண்டக்காரன் ஐயா. அவன் பலிக்கு பழி வாங்கும் பாதாள லோகமானும் எங்கள் பாதாள கருப்பனையா. அவ எடுத்து வைக்கும் காலுக்கு இலவம்பூ பள்ளையமிட்டு, தூக்கி வைக்கும் காலுக்கு துத்திப்பு பள்ளையமிட்டு, ஓடி வரும்போது உதிரிப்பூ மாலையிட்டு, ஆடி வரும்போது அரளை பூ மாலையிட்டு, ஆத்துக்கு அந்த பக்கம் ஆடு வெட்டி பூசையுண்டு, குளத்துக்கு அந்த பக்கம் கோழி வெட்டி பூசையுண்டு. அருவா பளபளக்க ஆற்று ரத்தங்கொப்பளிக்க, கொடுவா பளபளக்க கோழி ரத்தங்கொப்பளிக்க, பனைமரத்து கல்லு குடிச்சா தாகம் அடங்காதுன்னு ஒரு மரத்து கல் எடுத்து பக்குவமா நானும் தானே. அவன் ஆடி வரும்போது அரப்பவன தண்டையிட்டு, ஓடி வரும்போது உதிரி பூ மாலையிட்டு வாராங்கருப்பம் வருவாங்கருப்பன் சந்தன கருப்பன் சதிர் வேட்டையாடு வரும் சாஞ்சாடும் கொண்ட வச்ச சதிர் வேட்டை கருப்பன் ஐயா. அவன் மலையை நல்ல களைச்சு விட்டு மணலாய தும்பு தட்டி, செடியை நல்ல களைச்சு விட்டு சென்னாய தும்பு தட்டி, அவன் ஓடி வரும்போது, அவன் ஆடி வரும்போது கத்தி கதறி கல்வீசியாய் கருங்கச்சு கட்டி கருணாய கூட்டிக்கிட்டு வாராங்கருப்பனையா. கருப்பம்மராங்கருப்பம்மராங்கருப்பண்ணசாமி, அவன் கார்மேகம் போலே வராங்க ரூபசாமி. சாமி வெள்ள நல்ல குதிரை மேல கருப்பசாமி, கருப்பன் வீச்சருவாகையிலேந்தி கருப்பசாமி. சாமி எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி, அவை இலவம்பு கருப்பசாமி. சாமி சந்தன பட்டழகு சாமி, சந்தவட்டக்காரன் ஐயா சாமி, வில்லு பாட்டு பாடி வர சாமி, விதவிதமா ஓடி வர சாமி, மலையை நல்லா கழிச்சு விட்டு சாமி, மலநாய தும்பு தட்டி சாமி, சடுகு நல்லா கழிச்சு விட்டு கருப்ப சென்னாய தும்பு.
போட்டு கத்தி கதறுகிறான் சாமி கல்லேதான் உன் மனசு போட்டு கருணாய கூட்டிக்கிட்டு அவன் கல்லண கண்ணெடுத்து வரான். போட்டு கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பண்ண சாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி. சாமி வெள்ள குதிரை ஏறி கருப்பசாமி கருப்பன் வேட்டையாடி வரான் கருப்பசாமி. சாமி கட்டி கதறுகிறோம் கருப்பசாமி சாமி கல்லேதா உன் மனச கருப்பசாமி. சாமி வெள்ள குதிரை ஏறி கருப்பசாமி கருப்பன் மேல் வேட்டையாடி வரான் கருப்பசாமி. சந்தன பொட்டலகங்கருப்பசாமி அவன் சாஞ்ச கொண்ட கரணையாக கருப்பசாமி. சாமி சந்தன பொட்டலகங்கருப்பசாமி சாமி சாஞ்ச கொண்ட கரணையாக கருப்பசாமி. சாமி மாத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி கருப்பன் மாவிலம்பு பள்ளையமாங்கருப்பசாமி. சாமி எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி கருப்பை எலபம்பு பள்ளையமாங்கருப்பசாமி. சாமி சந்தன பட்டழகன் கருப்பசாமி சாமி சாஞ்ச கொண்ட கரணையா சாமி வில்லு பாட்டு பாடி வர்றான். சாமி விதவிதமா ஓடி வர்றான். ஓட்டு கருணாய குட்டிக்கிட்டு சாமி கால்நடையா நடந்து வர்றான். சாமி சன்னாய தும்பு தட்டி சாமி சடிய நல்லா கலச்சு விட்டு ஓட்டு கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பண்ண சாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி. சாமி வில்லு பாட்டு பாடி வரான் கருப்பசாமி அவன் விதவிதமா நடந்து வரான் கருப்பசாமி. சாமி ஆல மரத்தடியில் கருப்பசாமி உனக்கு ஆடு வெட்டி பூசையுண்டு கருப்பசாமி.
சாமி குளத்துக்கு அந்த பக்கம் கருப்பசாமி பூமங்கோழி வெட்டி பூசையுண்டு கருப்பசாமி.
சாமி கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி கருணாய குட்டிக்கிட்டு கருப்பசாமி கருப்பங்கால் நடையா நடந்து வராங்க கருப்பசாமி.
சாமி கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி ஆத்துக்கு அந்த பக்கம் கருப்பசாமி, சாமி ஆட்டு வெட்டி பூசையுண்டு கருப்பசாமி. சாமி குளத்துக்கு அந்த பக்கம் கோழி வெட்டி பூசையுண்டு ஓடு ஆடி வாடா ஓடி வாடா சாமி அரபவனு ஓடு கருப்பமாறாங்க கருப்பமாறாங்க கருப்பண்ண சாமி அவன் கார்மேகம் போலே வராங்க கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி பில்லு பாட்டு பாடி வராங்க கருப்பசாமி கருப்பன் விவரமான வேலைக்காரன் கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி கருப்பன் துத்தி பூ பல்லையமா கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி ஆல மரத்தடியில் கருப்பசாமி உனக்கு ஆட்டி விட்டு பூசையுண்டு கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி கருப்பு மரங்கருப்ப மரங்கருப்பண்ண சாமி அவன் கார்மேகம் போலே வராங்கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி மலநாய தும்பு தட்டி கருப்பசாமி சாமி மலைய நல்ல களைச்சு விட்டு கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி வில்லு பாட்டு பாடி வராங்கருப்பசாமி கருப்பன் விவரமான வேலைக்காரன் கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வர கருப்பசாமி.
சாமி ஆடி வர ஓடி வர சாமி அருளை பூ மாலையிட்டு சாமி கத்தி கதறுகிறான் சாமி கல்யாண உன் மனசு சாமி வேண்டித்தன நல்லங்க சாமி வேல்வேட்டை ஆடி வர சாமி கூப்பிட்டு நான் நல்லங்க கருப்பன் குருவாட்டு ஆடி வர கருப்பன் வரான், கருப்பன் வரான், கருப்பண்ணசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
சாமி கருப்பன் வரான், கருப்பன் வரான், கருப்பண்ணசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி கருப்பன் வரான், கருப்பன் வரான், கருப்பசாமி. அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
தாம் தைய தத்தித்தோம்.
தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.